எங்களுக்கு நெல்லி மர தோப்பு இருக்கு. எப்பா, எங்களுக்கு நெல்லி மர தோப்பு இருக்கு. எங்க அப்பா இல்லாத இந்த ஊருல, ஊருல எங்களுக்கு நினைச்சவெல்லாம் தகப்பனாகுவான். எனக்கு நினைச்சவெல்லாம் தகப்பன். எனக்கு இந்த சட்ட பெருத்து, எனக்கு இந்த சமுத்திர சீமையில போ. எனக்கு இந்த வெங்க பக்க சீமையில அடியமோ. எங்களை பெத்த அப்பா எல்லாம் ஊருல, ஊருல. எங்களுக்கு கை நீள வேலை மரம், எங்களுக்கு கை நீள வேலை மரம். ஓயப்பா, எங்களுக்கு இன்னைக்கு கலர் வச்ச பூ மரமோ, இன்னைக்கு கலர் வச்ச பூ மரம். எங்க அப்பா சபாபதி இல்ல ஊருல, ஊருல. இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடல போ. நீ இல்லாத இந்த 16 நாளா, இன்னைக்கு நாங்க 16 நாளா போ. இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாடுறோமோ, இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு. எங்களுக்கு வேலையில வேலை மரம், எங்களுக்கு வேலையில வேலை மரம். இன்னைக்கு எங்களுக்கு வேடர் வச்ச பூ மரமோ, எங்களுக்கு வேடர் வச்ச பூ மரம். ஓயப்பா, இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடலம்மா, இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடலம்மா. நீ இல்லாத இந்த ஊருல, ஊருல. இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு வாடுறோம்ப்பா, இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு. நாங்க யார பையனை அப்பான்னு கூப்பிட போறோம்? எங்களுக்கு யாரு இருக்குமா? எங்களுக்கு என்ன சொந்த பந்தம் இருந்து கூட என்னப்பா புண்ணியம்? எங்க அப்பா சபாபதி இல்ல ஊருல, ஊருல.
ஹலோ, வீட்டில் இருக்கிற ஒரு ரெண்டு சட்டை பெட்டி எடுத்துன்னு.
நீ யாருக்கு என்னப்பா சொல்லிட்டு போன? நீ அம்மா புஷ்பாவுக்கு நீ என்ன சொல்லிட்டு போன போ?
ஆ, மேலே கூப்பிட்றாங்க, ரெண்டு கொஞ்சம் வந்து போயிட்டு.
நீ என்ன சொல்லிட்டு போனப்பா, போன போ. அம்மா கட்ட நெருப்பெடுத்த, இன்னைக்கு கட்ட நெருப்பெடுத்த. இன்னைக்கு நாங்க கடலில தீ வளர்த்தோம், இன்னைக்கு கடலில தீ வளர்த்தோம்.
எங்களுக்கு கடல் தீ அணைப்பதற்கு, எங்களுக்கு கடல் தீ அணைப்பதற்கு போ, எங்களுக்கு கருத்தான அப்பா இல்ல போ. எங்களுக்கு இன்னைக்கு கருத்தான அப்பா இல்ல. இன்னைக்கு நாங்க சாம்பல் நெருப்பெடுத்த, இன்னைக்கு நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்தம்பா. இன்னைக்கு நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்தோம். எங்களுக்கு இன்னைக்கு சமுத்திர தீ அணைக்க, எங்களுக்கு சமுத்திர தீ அணைக்க போ. எங்களுக்கு சருத்தான அப்பா இல்ல போ. இன்னைக்கு எங்களுக்கு சருத்தான அப்பா இல்ல போ. இன்னைக்கு இல்ல. போயப்பா, எங்களுக்கு காணல் வரைக்குதுன்னு, எங்களுக்கு காணல் வரைக்குதுன்னு போ. எங்களுக்கு நீ கையால கொடை பிடிப்பே, எங்களுக்கு கையால கொடை பிடிப்பே. இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடலப்பா. இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடல. எங்க அப்பா இல்லாத இந்த ஊரில் இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாடுறோம். இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு இன்னைக்கு நாங்க வாடுறோம். இன்னைக்கு வாடுறோம். எங்களுக்கு வெயில் வரைக்குதுன்னு, எங்களுக்கு வெயில் வரைக்குதுன்னு, எங்களுக்கு விரலால கூட பிடிப்பு, எங்களுக்கு விரலால கூட பிடிப்பு. இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடலப்போ. இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடல. போயப்பா, நீ இல்லாத இந்த ஊரில் ஊரில் இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு வாடுறப்பா. இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு இன்னைக்கு வாடுறோம். எங்களுக்கு சாஞ்ச மர ஓரத்தில, எங்களுக்கு சாஞ்ச மர ஓரத்தில, எங்களுக்கு சைனி கடை வியாபாரம்பா. எங்களுக்கு சைனி கடை. இன்னைக்கு நாங்க பட்ட சஞ்சாரத்தை சொல்லிய இன்னைக்கு நாங்க அழுதமானா எங்களுக்கு சாஞ்ச பொழுதாகமோ, எங்க சஞ்சாரமா தீராத.